Friends, L G channel. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டைம் பன்னெண்டு நாற்பத்தெட்டு பிஎம். guessing காலையில் எடுத்துட்டேன். கொஞ்சம் வேலை இருந்தாலும் கொடுக்க முடியல. சரி, எப்படி இருந்தாலும் இன்னைக்கு கொடுத்தாகணும்னா வின்னிங் மிஸ் ஆகக்கூடாது. இன்னைக்கு கண்டிப்பாக வின்னிங் வரும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜீரோ தொண்ணூற்றி மூன்றாம் நம்பர். நாலு போர்டு மூணு ரெண்டாயிரம் செட்டு. ஏ போர்டு மூணு ஏழு, பி போர்டு ரெண்டு ஆறு, சி போர்டு மூணு ஒன்று ஒன்பது, Support ஏழு. ஏபிசி முந்நூற்றி இருபத்தொன்று இருபத்தி மூணு இருபத்தொன்பது எழுபத்தி ஒன்று எழுபத்தி மூணு எழுபத்தொன்பது அறுபத்தி ஒன்று அறுபத்தி மூணு அறுபத்தொன்பது. ஃபுல் வின்னிங் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வின்னிங் வந்தால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் வின்னிங் வந்தால் உங்களால் முடிஞ்ச உதவி நான் நாளைக்கு காலையில் நம்பர் தரேன். வின்னிங் வந்தால் மட்டும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். Thanks friends.